இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள். நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும், நம் இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர். நாம் நம்முடைய இருதயத்தை தேவனுடைய வார்த்தைகளினால் சோதித்தறிவோம். அவைகள் நம்மை புடமிடும், நம்மை புதிதாக்கும், புதிய கிருபைகளை தரும். அவருடைய வசனங்கள் புடமிடப்பட்டவைகள். அவரை அண்டிக் கொள்ளும் போது அவரே நம்முடைய எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு கேடகமாகவும் இருக்கின்றார். ஒருவேளை நாம் வார்த்தைகளினால், மற்றவருடைய செயல்களினால் நாம் சாபம் நிறைந்தவர்களாய் இல்லை மற்ற காரியங்களில் நாம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அவைகள் இன்று தேவனுடைய வார்த்தையினால் நம்மை விடுவிக்கும். இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போலல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்வதை புரிந்து கொண்டோமானால் எந்த தாக்குதலுக்கும் பயப்பட மாட்டோம். புடமிடும் கர்த்தருடைய வார்த்தை பொன்னாக விளங்க செய்யும். அப்பொழுது தொடங்கிடும் தைரியமான வாழ்க்கை. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய வசனங்கள் எல்லாம் புடமிடப்பட்டவைகளாய் இருக்கின்றது. அவைகள் எங்களுடைய வாழ்க்கைக்கு கேடகமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.